السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واذكر عبادنا إبراهيم وإسحاق ويعقوب أولي الأيدي والأبصار. صدق الله المولانا العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: ما من أيام العمل الصالح فيهن أحب إلى الله من هذه الأيام العشر. فقالوا: يا رسول الله، ولا الجهاد في سبيل الله؟ فقال: ولا الجهاد في سبيل الله إلا رجل خرج بنفسه وماله فلم يرجع من ذلك بشيء. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. புனிதம் நிறைந்த இந்த ஜும்ஆவுடைய நாளிலே அல்லாஹினுடைய மாளிகையிலே நல்ல விஷயங்களை கேட்பதற்கும் அதன் வழி நடப்பதற்கும் முன்கூட்டியே வந்து அமர்ந்திருக்கிற நம் யாவருக்கும் அல்லாஹ் ரஹமத்து செய்வானாக. நீண்ட நெடிய காலம் நோயற்ற வாழ்வோடு குறைவற்ற செல்வத்தோடு அல்லாஹு சுபஹானஹு வ தஆலாவை வணங்கி வாழ்கிற நல்ல நசீபை நமக்கும் நம்மை ஈண்டெடுத்த பெற்றோர்களுக்கும் நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கும் தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, ஒரு புனிதமிக்க மாதத்தினுடைய முத்தான அந்த 10 நாட்களை நாம் தொடங்க இருக்கிறோம். இந்த 10 நாட்கள் விஷயத்தில் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமனுடைய பாட்டனார் நபி இப்ராஹீம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி பேசப்படாத மஸ்ஜிதுகள் இல்லை, அவர்களை பற்றி பேசப்படாத நேரங்கள் இல்லை என்பதை நாம் அறிகிறோம். ஒவ்வொரு நாளும் சுன்னத்தான தொழுகையாக இருந்தாலும், பரலான தொழுகையாக இருந்தாலும், நஃபீலான தொழுகையாக இருந்தாலும், நபி இப்ராஹீம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களின் மீதுள்ள அந்த ஸலவாத்தை ஓதவில்லை என்றால் நம்முடைய தொழுகை தொழுகையாக அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுவதில்லை என்ற அளவிற்கு இப்ராஹீம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, ஒரு சிறிய குடும்பம், நபி இப்ராஹீம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய புதல்வர்கள் இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம், இஸ்ஹாக் அலைஹி ஸலாத்து வஸலாம், இப்ராஹிம் நபியினுடைய மனைவிமார்கள் ஹாஜர் அம்மையார், சாரா அம்மையார், ஒரு சிறிய குடும்பம் செய்த தியாகம் கியாமத்து நாள் வரையிலும் அவர்களுடைய வழியை நாம் பின்பற்ற வேண்டும் என்று நாம் இஸ்லாத்திலே அறிவுறுத்தப்படுகிறோம். ஏன்? அவர்கள் குடும்பத்திற்கான பாக்கியம் என்ன? தொழுகையில கூட நாம சொல்றோம், யா அல்லாஹ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் எப்படி இப்ராஹிம் நபி அவருடைய குடும்பத்தாரின் மீது நீ எப்படி ஸலவாத்து சொன்னாயோ, எப்படி ரஹமத்து செய்தாயோ, எப்படி பரக்கத்து செய்தாயோ, அதே மாதிரி எங்களுடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்திற்கும் நீ பரக்கத்து செய் என்று சொல்கிறோம். பரக்கத்தான குடும்பம், ரஹமத்தான குடும்பம். நாம் சொல்லவில்லை, குர்ஆன் ஷரீஃப் சொல்கிறது, ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு அலைக்கும் அஹ்லல் பைத். ஒரே ஒரு குடும்பம் அல்லாஹ்வுடைய ரஹமத்தையும் அல்லாஹ்வுடைய பரக்கத்தையும் பெற்ற ஒரு குடும்பம், குர்ஆன் சொல்கிற குடும்பம் நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய குடும்பம் தான்.
எவ்வளவு பெரிய பரக்கத்தான குடும்பம். இன்று கோடான கோடி மக்கள் ஹஜ்ஜிக்கு செல்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நினைத்தால் அடுத்த வருடமே நம்மை அங்கு வைத்து அழகு பார்க்கிற, அழகுபடுத்துகிற, நம்மை அங்கே வைத்து கண்ணியப்படுத்துகிற ஆற்றலும் அதிகாரம் ரப்புல் ஆலமீனுக்கு இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்ல நேரத்தில் நமக்கும் அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய குடும்பம் இருக்கிற அவர்கள் குடும்பத்தினுடைய நினைவு சின்னங்கள் ஷாயிருல்லா, அல்லாஹ்வுடைய நினைவு சின்னங்கள். அங்கு சென்று வந்தால் அந்த பரக்கத்தை பாருங்க. அங்க போய் தொழுதா லட்சக்கணக்கான நன்மைகள். அங்க போய் ஹஜ்ஜி செய்துட்டு வந்துட்டா அன்று பிறந்த பாலகன் ரஜா கயோமின் வலதத்துஹு உம்முஹு, அன்று பிறந்த பாலகன். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன்னல் ஹஜ்ஜ யஹ்திமு மா கான கப்லஹு, ஹஜ்ஜி உங்களுக்கு முன்னால் சென்ற எல்லா பாவங்களையும் இல்லாமல் ஆக்கிறோம். இப்ராஹிம் நபி குடும்பம் செய்த அந்த தியாகங்களை உணர்ந்து ஹஜ்ஜி கடமைகளை செய்து வந்தால் அதனுடைய பரக்கத்து என்ன? நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுது. இது அல்லாம சஃபா மருவால தொங்கோட்டம் ஓடனா, மகாம் இப்ராஹிமுக்கு பின்னால தொழுதா, இன்னும் மினா முஸ்தலிஃபாவிலே அவர்கள் கல்லறிந்த இடங்களிலே இது ஆன காரியங்களை செய்தால் அளப்பெரிய நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது. இதுதான் பரக்கத்து. இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய குடும்பத்திற்கு பொங்கிய அந்த ஜம்ஜம் நீர் எவ்வளவு பரக்கத்தான நீர். இன்னைக்கு ஒரு மாற்று மத சகோதரர் கேட்கிறார், இஸ்லாத்திலே ஒரு கண்கூடான ஒரு அத்தாட்சியை காட்டுங்கள் என்று சொன்னால் நாம் ஜம்ஜம் நீரை காட்டலாம். ஜம்ஜம் நீர் பொங்கிய பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரஹிமல்லாஹு உம்ம இஸ்மாயில், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய தாயாருக்கு அல்லாஹ் ரஹமத்து செய்யட்டும். பொங்கி வந்தவுடன் அவங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியல, அப்படியே ஒரு அணையை கட்டிட்டாங்க. அணையை மாத்திரம் கட்டவில்லை என்றால் லக்கான மாவு ஜம்ஜம் ஐனம் ஐனா, அது உலகத்தில் ஓடக்கூடிய ஒரு நதியாக ஆயிருக்கும். அல்லாஹு அக்பர். நான் எதுக்கு சொல்றேன்னா, ஒரு குடும்பத்திற்கு அல்லாஹ் பரக்கத்து செய்த விதம் தொழுகையில கேட்கிறீங்களா இல்லையா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்திற்கு அவங்களுக்கு பரக்கத்து செஞ்ச மாதிரி எங்க நபிக்கு பரக்கத்து செய்யு அப்படின்னு சொல்றோமா இல்லையா? அந்த பரக்கத்தினுடைய பின்னணியை பாருங்கள். அந்த பரக்கத்து உலகத்திலே நிகழ்த்தி இருக்கிற அதிசயங்களை பாருங்கள். அந்த தண்ணியை குடிச்சா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜம்ஜம் நீரை குடிக்கிறவங்களுக்கு லிமா ஷுரிப லஹு, எந்த நோக்கத்துக்காக வேண்டி அவங்க குடிச்சாங்களோ அந்த நோக்கம் நிறைவேறிடும். இன்னைக்கு நிறைய பேரு ஹஜ்ஜுக்கு போனவங்க சொல்றாங்க, இந்த எண்ணத்துல மட்டும் குடிக்காதீங்க. நாம தண்ணி குடிக்கும் போது நினைப்போம் ரொம்ப தண்ணி குடிச்சா சிறுநீர் வந்துரும். அதே மாதிரி ஜம்ஜம் நீர் அப்படி நினைச்சு குடிக்காதீங்க. அப்படி குடிச்சீங்கன்னா அப்படிதான். முனாஃபிக்குகள் மாத்திரம்தான் அது வயிறு நிரம்ப மாட்டார்கள். ஜம்ஜம் நீரை வயிறு நிறைய குடிக்க மாட்டாங்க. அந்த வயிறு நிறைய குடிக்கணும். ஷிஃபாவு சுக்குமின் தாமு துஅமின், அதனுடைய பரக்கத்தை பாருங்க. நோய்க்கு மருந்து, உணவுக்கு உணவு. ஒரு சஹாபி அந்த ஜம்ஜம் நீரை குடிச்சு 7 நாள் மக்காவுல சுத்திட்டு இருந்தாங்க, வேற எதுவுமே இல்லை. அப்ப உணவுக்கு உணவாக, மருந்துக்கு மருந்தாக பயன்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படி பரக்கத்திற்குரிய இடங்கள் ஒரு பரக்கத்தான குடும்பத்தினுடைய பின்னணியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தியிருக்கிறான். அந்த பரக்கத்திற்கான காரணம் என்ன? கது கானத் லக்கும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபீ இப்ராஹீம். இப்படிப்பட்ட பரக்கத்து உங்களுக்கும் வேண்டுமா? இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி. அவங்க வாழ்க்கையை பாருங்க. நாமும் அல்லாஹ்வுடைய அடியான் தான், நாமும் அல்லாஹ்வுடைய அடியான் தான், நபிமார்களும் அல்லாஹ்வுடைய அடியான் தான். நாம சொல்லிக்கிறோம் அல்லாஹ்வுடைய அடியான் என்று நாம சொல்றோம். ஆனா நபிமார்களை அல்லாஹ்வே சொல்லிட்டான் என்னுடைய அடியார்கள் என்று. ஒரு குறி இபாதனா, என்னுடைய அடியார்களை நினைவு கூறுங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், உலில் ஐதி வல் அப்சார், உறுதியானவர்கள், அவர்கள் சிந்தனையுடையவர்கள், வலிமை மிக்கவர்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான். ஒரு குறி இஸ்மாயில், இஸ்மாயில் நபியை நினைவு கூறுங்க. வல் யசா, யசா நபியை நினைவு கூறுங்கள். துல்கிஃபுலை நினைவு கூறுங்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்றான், நாமெல்லாம் அல்லாஹ்வுடைய அடியான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் நம்மளை அடியான் சொல்றதுதான் பெரிய பாக்கியம். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கேட்டாங்க, நீங்க நபியாவும் அரசராகவும் இருக்க விரும்புகிறீர்களா, நபியாகவும் அடிமையாகவும் இருக்க விரும்புகிறீங்களா? எது? நபியாகவும் அரசனாகவும் இருந்தவங்க யாரு? சுலைமான் நபி. அத மாதிரி ஆசைப்படுறீங்களா? அல்லது அபுதன் நபியன், நபியாகவும் அடிமையாகவும் இருக்க விரும்புகிறீர்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை தேர்ந்தெடுத்தாங்க? உலகத்தில் எனக்கு எத்தனை பேர் இருந்தாலும் சரி, அப்துல்லா, அல்லாஹ்வுடைய அடிமை என்கிற வாக்கியம் தான் எனக்கு வேண்டும். நான் நபியாகவும் அடியானாகவும் இருக்கிறேன்.
கண்ணியத்திற்குரியவர்களே, சிறந்த அடியான் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். சிறந்த அடியான்னா என்ன? பெருமக்கள் சொல்லுவாங்க, மூணு விஷயம் அவங்கள்ட்ட இருக்கணும். இந்த மூணு விஷயத்துல நாம சிறந்தவர்களாக இருந்தால் நமக்கு சிறந்த அடியானாக நீங்கள் இருக்கலாம். ஒண்ணு என்ன? அல்லாஹ் தந்த நியாமத்துக்கு நன்றி செலுத்தணும். நன்றி செலுத்துறோமா இல்லையா? இல்ல. நம்ம நன்றி செலுத்துறோமா இல்லையா? ஒரு நியாமத்து போகிற பொழுதுதான் அந்த நியாமத்துடைய அருமை தருகிறது. கதுரு நியாமத்தி பாத ஜவால், அந்த நியாமத்து இல்லாமல் போகிற பொழுதுதான் அந்த நியாமத்துடைய வலிமை, அதனுடைய ஆற்றல் நமக்கு தெரிகிறது. அதுவரை அல்லாஹ்வுடைய நியாமத்துக்கு நன்றி செலுத்தவே நம்ம இல்லை. ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் சிறந்த அடியானாக ஆகுவதற்கு அல்லாஹ்வினுடைய அந்த நியாமத்துக்கு நன்றி செலுத்த வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவரிடத்தில் இருந்தது அந்த தன்மை. குர்ஆனை பாருங்கள், இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமுடைய தன்மைகளை குர்ஆன் சொல்லும். இன்ன இப்ராஹிம் கான உம்மத்தன் கானித்தன் லில்லாஹி ஹனீஃபா. அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட ஒரு கலப்பற்ற ஒரு இறை கலப்பற்ற ஏகத்துவ கொள்கையிலே அவர் இருந்தார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிட்டு ஷாக்கிரல் லி அன்உமி, என்ன சொல்றான் அல்லாஹ்? ஷாக்கிரல் லி அன்உமி, அல்லாஹ்வுடைய அந்த நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவராக இருந்தார். குர்ஆன்ல பாருங்க, இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாத்துக்கு நீண்ட நெடிய காலத்திற்கு பின்பாக குழந்தை பாக்கியம் கிடைச்சிச்சு. நாம என்ன செய்வோம்? வயதான நேரத்துல அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை தந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு அல்லாஹ் திட்டுவோம். அல்லாஹ் அவங்க நியாமத்துக்கு எப்படி இதே ஒரு பெரிய பாக்கியம்னு அவங்க சொன்ன வார்த்தை அல்லாஹ் பதிவு செய்யறான். அல்ஹம்துலில்லாஹில்லதி வஹபலி அலல் கிபரி இஸ்மாஈல வ இஸ்ஹாக். யா அல்லாஹ், வயோதிகத்திலே எனக்கு இஸ்மாயில் நபியும் இஸ்ஹாக்கையும் நீ தந்தாயே, உனக்கே எல்லா புகழும் அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னாங்க. நன்றி செலுத்துகிற அந்த பண்பு இப்ராஹிம் நபியிடத்தில் இருந்தது. கண்ணியத்திற்குரியவர்களே, நல்ல கவனியுங்கள். இப்ராஹிம் நபி குடும்பம் போற்றுதலுக்குரிய பரக்கத்திற்குரிய கியாமத்து நாள் வரையிலும் அவருடைய பரக்கத்தான குடும்பத்தினுடைய அந்த பாக்கியங்களை நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அவரிடத்தில் இருந்த தன்மை, நிறைய தன்மைகள் கவனிக்க வேண்டியது. அல்லாஹ்வுடைய நியாமத்துக்கு நன்றி செலுத்தினாங்க. மக்களுக்கும் சொன்னாங்க, இன்னல்லதீன தஅபுதூன மின் தூனில்லாஹ் லா யம்லிகூன லக்கும் ரிஸ்கன் இன்தல்லாஹ். சிலைகளை வணங்குகிறீர்களே, அது உங்களுக்கு எந்த வாழ்வாதாரத்திற்கும் தருவதற்கு சக்தியற்றது. வாபுதூஹு வஷ்குரு அல்லாஹ் வணங்குங்க, அவனுக்கு நன்றி செலுத்துங்கள் என்று மக்களுக்கும் நன்றி செலுத்துவதற்கு என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. இன்னொரு விஷயம் கேட்கிறீங்களா? எந்த அளவிற்கு நன்றி மறந்தவர்களை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கண்டித்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் சின்னந்திரு வயதிலேயே என்ன செஞ்சிட்டாங்க, அந்த பொட்டல் பூமியில விட்டுட்டு போயிட்டாங்க. வரவே இல்லை. ஜம்ஜம் நீர் ஊற்று அந்த நேரத்துல அவங்க இல்ல, விட்டுட்டு போயிட்டாங்க. கொஞ்ச காலம் கழிச்சு வர்றாங்க. இஸ்மாயில் நபிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு மனைவியோடு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வீட்டுக்கு வரும் பொழுது தன் மகனை பற்றி விசாரிக்கிறாங்க. என் மகன் எங்க இஸ்மாயில்? அவங்க மனைவிட்ட கேட்கிறாங்க. அவங்க வெளியே போயிருக்கிறாங்க வேட்டையாட. குடும்பம் எப்படி போகுதுன்னு கேட்டாங்க. குடும்பம் எப்படிமா போகுது? என்னங்க இது, ஒரே வறுமை, ஒரே கஷ்டம், எதுவுமே எங்களுக்கு சரியில்லை. அப்ப சொன்னாங்க, என் மகன் வந்தால் இந்த வீட்டினுடைய நிலைக்கதவை மாற்றுங்கள் என்று சொல்லுங்கள். உன்னுடைய வாசல, வீட்டு வாசல, வீட்டு நில கதவு இருக்கும்ல, நில வாசல், அதை மாத்தணும்னு சொல்லுங்க, என் மகன் புரிஞ்சுக்குவாரு. அந்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. வந்த உடனே இது மாதிரி ஒரு பெரியவர் வந்தாங்க, உங்களை விசாரிச்சாங்க, வந்தா இந்த மாதிரி சொல்ல சொன்னாங்க. அப்படியா, நீ தலாக்கு. அப்படி அர்த்தம் அதுதான். ஏன்னா ஒரு மனைவி என்பவள் அல்லாஹ் தந்த நியாமத்துக்கு நன்றி செலுத்தணும். அதை விட்டு போட்டு எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை சொல்கிற இந்த மனைவி சாலிகான மனைவி அல்ல என்பதை தன் மகனுக்கு உணர்த்தி வேண்டாம்னு சொல்லிருங்க. கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொரு தடவை வந்தாங்க. அவங்கள தலாக்கு சொல்லிட்டு வேற ஒரு மனைவிட்ட வாழ்ந்துட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு வந்த உடனே அதே மாதிரியே கேட்டாங்க, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வீட்டுல இல்ல, என்ன ஆச்சு, உங்க குடும்ப நிலைமைகள் எப்படி இருக்குது? நல்ல அற்புதமாக இருக்கிறது, ரொம்ப விசாலமாக சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே அந்த மகன் வந்தால் சொல்லுங்க, உங்க கணவர் வந்தா சொல்லுங்க, அந்த வீட்டு வாசலை அப்படியே யுசப்பி தாத்தபத்த பாபி, அவருடைய வாசல் அப்படியே தனிப்படுத்தட்டும், மாற்ற வேண்டாம்னு சொல்லிருங்க. நாங்க வந்து சொன்ன உடனே அந்த மனைவியோடு வாழ்ந்தார்கள். கண்ணியத்திற்குரியர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தாம் மட்டும் அல்லாஹ்வுட்ட நன்றியோடு வாழல, தன் குடும்பத்தையும் தம் சமூகத்தையும் நன்றியோடு வாழ சொன்னார்கள். நன்றி கெட்டவர்கள், அல்லாஹ்வினுடைய நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்தாதவர்கள் பாக்கியமற்றவர்கள்.
கண்ணியத்திற்குரிய இரண்டாவது தன்மை சுருக்கமா சொல்லி முடிச்சிடுறேன். சோதனையில பொறுமையா இருக்கணும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாத்துக்கு எவ்வளவு சோதனை வந்துச்சு, எவ்வளவு சோதனை. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உடல் ரீதியான சோதனை, பொருள் ரீதியான சோதனை. குழந்தை பாக்கியத்தை கொடுத்து மலக்குகள்லாம் கேட்டாங்க, தள்ளாத வயதுல குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருக்கையே, குழந்தை வேணும் வேணும் கேட்டா அல்லாஹ்வுடைய பாசம் எங்க இருக்கும்? குழந்தை பாசம் தானே இருக்கும். அதையும் நிரூபித்தார்கள். எனக்கு அல்லாஹுதான் ஹலீல், அல்லாஹ் தான் நேசர், அதற்கு பிறகுதான் என் குழந்தை. என்ன சொல்கிறாயா அல்லாஹ்? அறுப்பதற்கு நீ ஏவுகிறாயா? நான் அறுப்பதற்கு தயாராக இருக்கிறேன். பொறுமையில் வெற்றி. நமக்கு சோதனைகள் வந்தா அல்லாஹ் திட்ட ஆரம்பிச்சிடுறோம், எல்லாரும் நல்லா இருக்கான், நாம மட்டும்தான் இப்படி இருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய பெருமக்கள் சொல்வார்கள், அல்லாஹ் நமக்கு தருகிற சோதனை ரெண்டு வகை. ஒண்ணு நம்முடைய தரஜாவை உயர்த்தும், இன்னொன்னு நாம் செய்த அநியாயத்திற்கான பிரதிபலனாக அல்லாஹ் நம்மை சோதிக்கிறான். எப்படி கண்டுபிடிக்கிறது? நம்ம வாயாலே சொல்லுவோம், அல்லாஹ்வை திட்டினான்னு சொன்னா அல்லாஹ் அந்த சோதனையை நாம் பொருந்திக் கொள்ளாம, அல்லாஹ்வுடைய கலாவை பொருந்திக் கொள்ளாம நாம் திட்டிக் கொண்டிருந்தோம் என்று சொன்னால், அது நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்க உங்க கையால அடுத்தவங்களுக்கு அநியாயம் செஞ்சதுனால உங்களுக்கு வந்த அந்த சோதனை. அதே நேரத்துல சோதனை வருகிற பொழுது அல்லாஹ் ஏதோ என் கஷ்டத்தை நீக்கி எனக்கு ஏதோ தரஜாவை தரப்போறான், என் நோயை தந்திருக்கிறான், அதுல ஏதோ ஒரு கயிறு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க. இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை உயர்த்துவதற்கான உள்ள சோதனை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அப்ப சோதனையில் வெற்றி பெற்றார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். மூன்றாவதாக அவர்கள் பாவமற்றவர்கள், நபிமார்கள் எல்லாம் மாசூமீன்கள். அப்படி இருக்க அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நாளும் நான் இஸ்திக்ஃபார் செய்கிறேன் அதிகமாக என்று சொன்னார்களா இல்லையா? அதே போன்று ரப்பிக்ஃபிர்லி, என்னை மன்னித்து விடு என்று அதிகமாக துஆ செய்வார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன், கியாமத் நாளிலே என்னை நீ கேவலப்படுத்திராதே, இழிவுபடுத்தி விடாதே என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வார்கள். இந்த மகத்தான மூன்று பண்புகள் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாமத்தில் இருந்தது. அதனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு பெரும் பாக்கியங்களை மனித குலத்தினுடைய இமாமா, மனித குலத்தினுடைய முன்னோடியாக இமாமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை ஆக்கி வைத்து, இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய வாழ்க்கையை நாம் உணர்ந்து, அவர்களுடைய வாழ்க்கையை உணர்ந்து செய்கிற குர்பான் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுகிறது. கேட்டாங்களா இல்லையா?
குர்பான்ல எங்களுக்கு என்ன நன்மை? சுன்னத் அபீக்கும் இப்ராஹிம். எங்களுக்கு என்ன நன்மை? ஒவ்வொரு முடிக்கும் நன்மை. நாளை மறுமை நாளிலே அது முடியோடும் கொம்போடும் குழம்போடும் நாளை ஒரு மறுமை நாள்ல வரும். அல்லாஹ்வுக்கு பிடித்தமான அமல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் செய்த அமல், அதன் மூலமாக உங்களுக்கு பெரிய பாக்கியங்கள் கிடைக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதெல்லாம் இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய தியாகத்தை உணர்ந்து நாம செய்யணும். நம்மள்ட்ட இந்த தன்மைகள் இருக்கிறதா? சுக்குர் செய்கிற தன்மை இருக்கிறதா? ஆனா பொறுமையாக நாம் இருக்கிறோமா? நாம் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுறோமா என்பதையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கடைசியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த 10 நாட்கள் முத்தான 10 நாட்கள், மாமின் ஐயாமின் அல் அமலு சாலிஹு, எந்த நாளும் இல்லை நல்ல அமல் செய்வதற்கு இதை விட, இந்த 10 நாட்களை விட எந்த நாளும் இல்லை என்று சொன்னாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, வலல் ஜிஹாது யா ரசூலல்லாஹ், ஜிஹாதை விடவா? ஆமா, ஜிஹாதை விட. ஆனா ஒன்னே ஒண்ணு, ஒரு ஆள் ஜிஹாது செய்து ஹரஜ பி நஃப்ஸிஹி மாலிஹி பலம் யர்ஜ பிதாலிக பிஷைஇன் அவ் கமா கால் அலைஹி ஸலாத்து வஸலாம், அவர் சென்றார், உயிரை தியாகம் செய்தார், பொருளை அர்ப்பணித்தார், திரும்ப வரவே இல்லை. அவரை தவிர அவருக்கு பெரிய பாக்கியம். ஜிஹாது செய்வதை விட ஒரு சிறப்பான அமல் இந்த 10 நாள். இந்த 10 நாள நாம என்ன செய்யணும்? 9 நாள் அரஃபா நாள்ல நோன்பு வைக்கிற சுன்னத்து, 8 நாளும் பெருமக்கள் நமக்கு நோன்பு இருந்திருக்கிறார்கள், நஃபீலான நோன்பு பெரிய பாக்கியம். தஹஜ்ஜத் தொழுவுங்க. லைலத்துல் கத்ர், இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, லைலத்துல் கத்ர் இரவுல தொழுகிற அந்த பாக்கியம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஅக்ஸிரு ஃபீ மின தஹ்லீல், அதிகமா லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க. அதிகம்னா என்ன? கொஞ்சம் அதிகமா பணம் கொடுப்பான், என்ன 100 200 கொடுப்போம், 1000 லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க. தஹ்மீத் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு 1000 சொல்லுங்க. அல்லாஹு அக்பர் 1000 சொல்லுங்க. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த 10 நாள்ல நிறைய அமல்களை, நல்ல அமல்களை செய்யுங்க. நோன்பு வைங்க, தஹஜ்ஜத் தொழுங்க, ஜமாத்தோடு தொழுங்க. இப்படி எல்லாம் பல பாக்கியங்களை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட முத்தான் அந்த 10 நாட்களை நாம் பயன்படுத்த வேண்டும். நமக்கு நாம் சில நேரங்கள் பொடுபோக்காக இருக்கிற நேரத்துல அல்லாஹ் நமக்கு ஒரு பெரிய பாக்கியத்தை என்ன தர்றான்? சிறப்பான நாட்களை தந்து அல்லாஹ் தன் பக்கம் நெருக்கிறான். அந்த வாய்ப்பை நம்ம விட்டுறக்கூடாது. நாம இந்த 10 நாட்கள்ல அதிகமாக நாளையிலிருந்து ஆரம்பிக்குது. இன்று குர்பானி கொடுக்க இருப்பவர்கள் இன்னையோடு மகரிபோடு நம்ம என்ன செஞ்சிடணும், முடி வெட்டுறது எல்லாம் நிறுத்திக்கணும். 10 நாட்கள் நாம நிறைய நல்ல அமல்கள் செய்யணும். அதே போன்று லா இலாஹ இல்லல்லாஹ் அதிகமா சொல்லணும், அல்ஹம்துலில்லாஹ், தஹஜ்ஜத்துடைய தொழுகை, இதையெல்லாம் நாம் செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தகைய நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. இந்த 10 நாட்களிலே அதிகமான நற்பலன்களை நமக்கு செய்யக்கூடிய ஆர்வத்தையும் ஆசையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய நஃப்ஸுக்கு தந்தல் புரிவானாக. வாய்ப்பளித்தமைக்கு.